சேந்தமங்கலத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்த காடவ மன்னன் கோப்பெருஞ்சிங்கன் மூன்றாம் ராசராசனை செஞ்சியை அடுத்த அன்னமங்கலம் என்னும் ஊரில் உள்ள மலைக்குகையில் சிறை வைத்ததற்கு சான்றாக அக்குகையில் காணப்படும் சிற்பமும் அதில் பொறிக்கப்பட்ட எழுத்துகளும் உள்ளன. மூன்றாம் ராசராசனை சிறைப்பிடித்த செய்தி வயலூர் கல்வெட்டிலும் காணப்படுகிறது. எனவே சோழ பேரரசின் வீழ்ச்சி தொடங்கிய காலப்பகுதியில் செஞ்சிக்கோட்டை பகுதி காடவ மன்னர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதியாகவே இருந்துள்ளது என்பதை அறிய முடிகிறது. ஒட்டக்கூத்தர் இயற்றிய விக்கிரம சோழன் உலாவில் பாடப்பட்டுள்ள காடவ மன்னனை பற்றி காடவர்கோன் வலிமை மிக்க போர் யானைகளை கொண்டவன், அவன் வலிமையான கோட்டைகளையும் மதில்களையும் கொண்ட செஞ்சியர்கோன் ஆவான் என வரலாற்று ஆய்வாளர் நீலகண்ட சாஸ்திரி அவர்களும் தனது சோழர்கள் எனும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். கடியரண செம்பர் பதினஞ்செறி இஞ்சி செஞ்சியர்கோன் கம்ப கலியானை காடவனும் எனும் பாடல் செஞ்சி கோட்டையை பற்றி கிடைக்கும் மிக பழமையான சான்றாகும் என்று நீலகண்ட சாஸ்திரி தெரிவிக்கிறார்.
ஆனால் வரலாறு என்ன? திரையிட்ட ஆவணப்படம் என்ன உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது? பல்லவ மன்னர்கள் தொடங்கி பல்வேறு நமது முன்னவர்கள் இந்த நிலப்பரப்பை ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆனந்தக்கோன், அவனுடைய மகன் கிருஷ்ணகோன், அவனுடைய மகன் கோனேரிக்கோன், இவர்கள்தான் அந்த கோட்டையை கட்டினார்கள். கடி அரண செம்பர் பதனஞ்செரியின் செஞ்சியர்கோன் கம்ப கலியானை காடவனும் என்று ஒட்டக்கூத்தர் எழுதிய பா. அதிலே காவல் மதில்கள், காவல் அரணாக இருக்கிற மதில்கள், அதை கொண்ட செம்பொன்னால் அழகுபடுத்தப்பட்ட திண்ணைகளை கொண்ட வீடுகளை உடைய தூண்களிலே கட்டப்பட்ட செருக்கேறிய யானைகளை கொண்ட செஞ்சியர்கோன், செஞ்சிக்கோன், செஞ்சியை ஆண்ட செஞ்சியின் தலைவன் காடவன், செஞ்சியின் மன்னன் காடவன் என்றுதான் அது சொல்லுது. பல்வேறு ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆனந்த கோன் தான் இந்த கோட்டையை நிர்மாணித்தான் என்பதுதான் வரலாற்று குறிப்பு. இங்கே பிரச்சனை என்ன? தேசிங்கராஜா கோட்டை என்னும் போதும் பேசாம இருந்து விட்டு, மராட்டியன் கோட்டை என்னும் போதும் பேசாம இருந்து விட்டு, சீமான் வந்து இது கோனேரி கோன் என்னுடைய பாட்டனின் கோட்டை என்று சொல்லும் போது இல்லை, அது செஞ்சிக்கோன், செஞ்சியர்கோன், காடவன் கோன் என்று வருகிறது, அது வன்னியர் கோட்டை என்று வந்தால் எங்களுடைய நிலைப்பாடு அது கோனார் கோட்டை, வன்னியன் கோட்டை. ஆனால் எங்களுக்கு எங்களின் நிலைப்பாடு இது இல்லை, அந்நியன் கோட்டை என்பதுதான். கோனார் கோட்டையா இருக்கு, வன்னியன் கோட்டையா இருக்கு, அதுல எனக்கு பிரச்சனை கிடையாது. என்னுடைய பாட்டன், என்னுடைய இனம், முன்னோனுடைய வீரமிக்க எழுச்சி மிக்க அடையாளம் என்னுடைய கோட்டை என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. முன்னூறு ஆண்டுகள் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறில் தொடங்கி ஆயிரத்தி இருநூத்தி எழுபது வரை தொடர்ச்சியாக அவர்களுடைய பரம்பரையினர் ஆண்டிருக்கிறார்கள். அது கோன் என்றால் அரசனை குறிக்கும். ஆனால் அந்த குறிப்பிலே ஆடு மேய்க்கும் இடையர் குல கோனார், கோன் என்று எழுதியிருக்கிறது. அதிலே தெளிவாய் கொள்ள வேண்டும் என் உடன் பிறந்தார்கள்.